இஸ்லாத்தின் போர்களும் போராளிகளும் என்ற தலைப்பில் நமது காணொலியை கண்டு கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் இனிய காணிக்கையான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து என்ற காணிக்கையை தெரிவித்தவண்ணமாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் நடந்த உஹது யுத்தம், இரண்டாவது பெரிய யுத்தம் உஹத். இந்த உஹது யுத்தத்திலே 1000 சஹாபாக்கள் பங்கு பெறுகின்றார்கள். இந்த போரிலே கிட்டத்தட்ட 70 சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதாகின்றார்கள். இஸ்லாமியுடைய போர்களிலே ஒரு இழப்புக்குள்ளான ஒரு போர் என்று சொன்னால் அது இந்த உஹது யுத்தம் தான். இதில் கிட்டத்தட்ட 70 சஹாபாக்கள், மிகவும் சக்தி வாய்ந்த சஹாபாக்கள், இரண்டு கையிலே வாள் வீசக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தையான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் இந்த போரிலே கொல்லப்படுகின்றார்கள். இந்த போரிலே கொல்லப்பட்ட ஏதோ சஹாபாக்கள் ஒரு சஹாபியை பற்றித்தான் நம்மளுடைய காணொலியில் காண இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். இதற்கு முன்னால் நம்முடைய வீடியோவை பார்த்தவர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்தவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருப்பது ஹசரத் ஹன்தலா இப்னு அபி ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே உஹது யுத்தத்திற்காக வேண்டி மக்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை திரட்டிக் கொண்டிருக்கும் வேளையிலே ஹசரத் ஹன்தலா இப்னு அபி ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு வருகை தருகிறார்கள். வந்து யா ரசூலுல்லாஹ், அன்றைக்கு தான் திருமணமான புது மாப்பிள்ளையாக இருந்தார்கள். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், இன்றைக்கு ஒரு நாள் என்னுடைய மனைவியோடு இரவை கழிப்பதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் யா ரசூலுல்லாஹ் என்பதாக கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் அனுமதி அளிக்கின்றார்கள். மறுநாள் காலையில் போர் நடக்கிறது, தீவிரமாக நடக்கிறது. மதீனாவுடைய வீதியிற்கு வந்து உஹது போருக்காக வேண்டி மற்றொரு நபர் வந்து அழைக்கின்றார். போருக்கு வாருங்கள், போருக்கு வாருங்கள் என்பதாக அழைக்கின்றார். அவருடைய அழைப்பு சத்தத்தை கேட்டு தான் குளிப்பு கடமையாக இருந்த போதிலும் எதையும் பொருட்படுத்தாமல் வாளையும் குதிரையும் எடுத்துக்கொண்டு வேக வேக வேகமாக போருக்கு புறப்படுகின்றார். போருக்கு வந்தடைகின்றார். எதிரினுடைய படையை உள்ளே நுழைந்து செம்மையாக போர் செய்கின்றார். முன்னாடி வரக்கூடிய அனைவரையும் துவம்சம் செய்கின்றார். இறுதியாக முஷ்ரிக்குகளுடைய தளபதியான அபூ சுஃபியான் அடைகின்றார்கள். அடைந்து ஹம்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ சுஃபியானை அடிக்கின்றார்கள். இருவரும் தரையில் விழுகின்றார்கள். கடுமையான சண்டை, இருவருக்கும் மத்தியில் கடுமையான சண்டை போடுகின்றார்கள். இன்னும் சில நொடிகள் விட்டிருந்தால் ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ சுஃபியானை கொண்டிருப்பார்கள். ஆனால் ஹன்தலா ரலியல்லாஹுடைய முதுகுக்கு பின்னால் இருந்து ஷத்தாத் இப்னு அஸ்வத் என்ற முஷ்ரிக் அவருடைய முதுகிலேயே ஈட்டி வைத்து குட்டியதின் காரணமாக அங்கேயே அவர்கள் ஷஹீதாக வீர மரணம் அடைகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இந்த செய்தி வந்தடைகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஹந்தலாவுடைய உடலை மலக்குமார்கள் வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள இடத்திலே வானத்தில் உள்ள தண்ணீரை கொண்டு வெள்ளி பாத்திரங்களால் ஆன பாத்திரத்தை கொண்டு குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். தான் தனக்கு மனைவி என்று இருந்த போதிலும் புதிதாக திருமணமான தம்பதி அப்படியாக இருந்த போதிலும் எதையும் பொருட்படுத்தாமல் தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருக்காமல் அல்லாஹுடைய போருக்கு போய் ஷஹீதாகி அல்லாஹ்வுடைய பாதையில வீர மரணம் வந்திருக்கிறார்கள். இளைஞர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற இளைஞர்களே, நம்முடைய இஸ்லாத்திற்கு எவ்வளவோ துன்பங்கள் துயரங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா வேளையிலும் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திற்காக வேண்டி போராடக்கூடிய போராளிகளாக நாம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட தியாகிகளை போன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ள அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிர் தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.